இரவு வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு இரவு 11 மணி 10 நிமிடங்கள் ஆகிறது. அதாவது இன்னைக்கு நாம் என்ன டிராபிக் பார்க்க போகிறோங்கன்னா, எதை கண்டு பயப்படுகிறீர்கள், எதை கண்டு பயப்படுறீங்க, என்னென்னத்தெல்லாம் கண்டு பயந்துட்டு இருக்கிறீங்க, எதுக்காக பயந்துக்கிறீங்க, எது உங்களை பயப்படுத்தி கொண்டு இருக்கிறது, எது உங்களை தினமும் பயப்படுத்தி கொண்டு இருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். எதை கண்டு பயந்துக்கிறீங்க, எது உங்களை பயப்படுத்தி கொண்டு இருக்கிறது? வியாதியா, தூக்கமா, கணவனா, மனைவியா, பிள்ளைங்களா, சொத்தா, சுகமா, பணமா, நகையா, நட்டா, எது உங்களை பயப்படுத்தி கொண்டு இருக்கிறது? ஏன் பயந்து கொண்டு நீங்க இருக்கிறீர்கள்? எதற்காக பயந்துக்கிறீங்க, ஏன் பயந்துக்கிறீங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்குறோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இன்னைக்கு எதை எதெல்லாம் கண்டு பயந்துக்கிறோம்? இருட்டில் தனிமையாக வரும்போது பயந்துக்கிறோம், வீட்டில் தனிமையாக இருக்கும்போது பயந்துக்கிறோம், பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு என்ன பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறம் பிள்ளைங்க முன்ன பின்ன வீட்டுக்கு வரும் பொழுது பயந்துக்கிறோம், மனைவி வேலைக்கு போயிட்டு முன்ன பின்ன லேட்டாக வரும் பொழுது பயந்துக்கிறோம். அப்புறம் நாம் வேலைக்கு போயிட்டு வெளியில் போயிட்டு லேட்டாக வரும்போது வீட்டில் மனைவி என்ன பண்ணிகிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறத பற்றி பயந்துக்கிறோம். அதாவது நமக்கு அனுதினமும் 24 மணி நேரமும் தூங்குற நேரத்தில் கூட நமக்கு பயம் இருக்குது. தூங்கிட்டு இருக்கிற நேரத்தில் கூட நமக்கு பயம் இருக்குது. உங்களுக்கு தெரியும், நிறைய பேத்துக்கு தெரியும். தூங்கிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் கூட நம்மளை பயம் நம்மளை தாக்குது. சின்ன தலைவலி வந்தால் போதும் பயம், சின்னதாக ஒரு கால் வலிச்சா பயம், ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் நம்மக்கிட்ட இருக்கும் பொழுது அல்லது நம்மளை தொடர்ந்து வரும் பொழுது நம்மக்கிட்ட பயம் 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 பயம். எதை கண்டாலும் பயம், எதை எடுத்தாலும் பயம், நடந்தா பயம், ஓடுனா பயம், பஸ்ஸில் போனால் பயம், பைக்கில் போனால் பயம், சொந்தக்காரங்க வீட்டில் சாப்பிட்டா பயம், சொந்தக்கார வீட்டுங்களை தங்குனா பயம், சொந்தக்காரங்கிட்ட பேசுனா பயம், என்ன தண்ணி குடித்தா பயம், தண்ணி குடிக்கலனாலும் பயம், சளி பிடிச்சா பயம், காய்ச்சல் அடித்தா பயம், மண்டை வலிச்சா பயம், மனைவி பேசலைனா பயம், பேசினாலும் பயம். நம்ம சொத்து நம்மளை விட்டு போயிடுமேன்னு ஒரு பயம். நம்ம பிள்ளைங்க நம்மளை விட்டு போயிடுவாங்களேன்னு ஒரு பயம். நமக்கு அது நடந்துருமா, இது நடந்துருமா, அப்படியா இப்படியான்னு எதை எதை போட்டு குழப்பி இந்த குழப்பத்திலேயே பயம் பயம் பயன்னு பயந்து தினமும் பயத்திலேயே ஓடிட்டு இருக்கிறோம். உண்மை அதுதான். நம்ம தினமும் பயத்திலேயே தான் ஓடிட்டு இருக்கிறோம். பயம் யாருக்குமே இல்லைன்னு சொல்லிடவே முடியாது. பயம் யாருக்குமே இல்லைன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக நிச்சயமாக நான் சொல்கிறேன், ஆணித்தனமாக அடித்து சொல்கிறேன், பயம் யாருக்கும் இல்லைன்னு சொல்லவே முடியாது. எல்லாரும் ஏதோ ஒரு விதத்தில் பயந்துட்டு தான் இருக்கிறோம். நமக்கு கல்யாணம் நடந்தாலும் பயம், நடக்கலனாலும் பயம், பொண்ணு கொடுத்தாலும் பயம், பொண்ணு கொடுக்காம போனாலும் பயம், கிடைச்சாலும் பயம், கிடைக்கலனாலும் பயம், பிள்ளைங்க இல்லைனா பயம், பிள்ளைங்க பிறந்தாலும் பயம், நிலம் இல்லைனா பயம், நிலம் வாங்கினாலும் பயம், வீடு இல்லைனா பயம், வீடு கட்டினா பயம், அண்ணன் பேசினாலும் பயம், அண்ணன் பேசலனாலும் பயம். இப்படி பயம் பயம் பயம். உங்களுக்கே தெரியும் நாம் எதில் எதில் பயந்துட்டு இருக்கிறோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெயில் அடித்தாலும் பயந்துக்கிறோம், குளிர் அடித்தாலும் பயந்துக்கிறோம், மழை பெஞ்சாலும் பயந்துக்கிறோம். புரியுதுங்களா? குளிர் அடித்தாலும் பயந்துக்கிறோம், மழை பெஞ்சாலும் பயந்துக்கிறோம், வெயில் அடித்தாலும் பயந்துக்கிறோம். இதுதான் பயம். வெய்யகாலம் வந்துருமேன்னு ஒரு பயம் இருக்குது. அப்புறம் வெய்யகாலம் போனதுக்கப்புறம் குளிர் காலம் ஒன்று வருது, அதுக்கு ஒரு பயம். அப்புறம் அதுக்கு மேலே மழை காலம் ஒன்று இருக்குது, அதுக்கு ஒரு பயம். அப்போ பார்த்தீங்களா, பயம் எல்லாத்துக்குமே இருக்குது. ஏதே ஒரு விதத்தில் ஒவ்வொருத்தருக்கிட்டையும் ஒவ்வொரு பயம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது.